இன்று 25வது ஆண்டில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது அன்பு சகோதரர் திரு முத்துக்குமார் அவர்களின் புதிய அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டது மட்டற்ற மகிழ்ச்சி. எனது சொந்த அலுவலகத்துக்கு வந்தால் எப்படி ஒரு பூரிப்பு இருக்குமோ அதை போல நான் இன்று உணர்கின்றேன். இந்த ஊரில் இந்த தொழில் வளர வேண்டும், இந்த ஊரில் இருக்கிற மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இந்த சேனல் இன்னும் மேன்மேலும் அடுத்த தலைமுறையை நோக்கி வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல முருகனை வேண்டி என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதிய அலுவலக திறப்பு விழாவில் நான் கலந்து கொண்டது எனக்கு மேலும் மட்டற்ற மகிழ்ச்சி. இதை அவருடைய முத்துக்குமார் அவர்களின் குடும்பம், அவருடைய அடுத்த தலைமுறையினரும் இந்த நிகழ்வுக்கு வந்துள்ளார்கள். அவர்கள் இதை மேலும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்று இன்னும் பல சிறப்புகளை அடைய வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.